இன்று லண்டன் வால்தம்ஸ்டோமைச் சேர்ந்த சசின் அவர்கள் தனது பதிமூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதனையொட்டி தயா கணேசனுடைய மகனான இவர் பதினாறாயிரம் ரூபாய் நிதி வழங்கி வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பாடசாலையில் ஒரு உணவும் பத்தாயிரம் ரூபாய்க்கு, தற்பொழுது ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பாடசாலை சிறார்களுக்கு கேக் வெட்டி அங்கே பத்து பேருக்கான சாப்பாட்டு பெட்டி என்பன வழங்கப்படுகின்றன. அதனை ஒழுங்கு செய்திருந்தவர் ஸ்ரீலங்கா வில்லேஜ் குக் அவர்கள். அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி சசின் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று போல் என்றும் நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா, நன்றி தயா கணேசன். இந்த நாளில் இந்த மாணவர்கள் இரண்டு பாடசாலை மாணவர்களுடன் இந்த நிகழ்வை கொண்டாடி குதூகலித்த உங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா.
படிங்க happy Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Saswin. Happy birthday to you.
Vannimainthan TikTok YouTube தளத்தில் அஹ், இனிய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் சசின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அஹ், எமது எல்லப்பர் மருதங்குளம் பாரதி முன்பள்ளியில் அவரது பிறந்த நாளை கொண்டாடி அஹ், கேக் வெட்டி மற்றும் சிற்றுண்டிகளை வழங்கி பல பரிசுகளையும் எமது பாரதி முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கி வைத்தமைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பிறந்த நாளை கொண்டாடியிருக்கும் சசின் நீடூழி காலம் வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக் கொள்கி பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, வாரி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள்.